அண்மை செய்தி. டெல்லியில் மத்திய அரசுக்கு எதிராக கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா போராட்டம் நடத்தி வருகிறார். ஜந்தர் மந்தரில் நடைபெறும் இந்த போராட்டத்தில் துணை முதலமைச்சர் டி.கே. சிவக்குமார், கர்நாடக எம்எல்ஏக்கள், எம்பிக்களும் பங்கேற்றுள்ளனர். அண்மை செய்தி. டெல்லியில் மத்திய அரசுக்கு எதிராக கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா போராட்டம் நடத்தி வருகிறார். டெல்லியில் மத்திய அரசுக்கு எதிராக கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா போராட்டம் நடத்தி வருகிறார். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் சிவராமன் வழங்க கேட்கலாம். சிவராமன், வணக்கம். மத்திய அரசுக்கு எதிரான கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையாவின் போராட்டத்திற்கான காரணம் என்ன? விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம். இன்றைய தினம் டெல்லி ஜந்தர் மந்தரில் காங்கிரஸ் கட்சி, அதாவது குறிப்பாக கர்நாடகா காங்கிரஸ் கட்சி சார்பில் போராட்டமானது நடைபெற்று வருகிறது. நாடாளுமன்றத்தில் பிப்ரவரி 1ஆம் தேதி தாக்கல் செய்யப்பட்ட பட்ஜெட்டில் கர்நாடக மாநிலத்திற்கு போதிய நிதி ஒதுக்கவில்லை என்று கூறி இந்த போராட்டமானது தற்பொழுது கர்நாடக காங்கிரஸ் சார்பில் முன்னெடுத்து போராட்டம் நடத்தி வருகின்றனர். இதில் முதல்வர் சித்தராமையா, துணை முதல்வர் டி.கே. சிவகுமார் உள்ளிட்ட பல்வேறு காங்கிரஸ் கட்சியின் முக்கிய தலைவர்களும் பங்கெடுத்திருக்கின்றனர். குறிப்பாக நாடாளுமன்றத்தில் மத்திய அரசு தாக்கல் செய்த இடைக்கால பட்ஜெட்டில் கர்நாடகாவுக்கு போதிய நிதி ஒதுக்கீடு செய்யவில்லை, அதே போன்று வறட்சி நிவாரண நிதியானது ஒதுக்கவில்லை என்று கூறி அம்மாநில காங்கிரஸ் தலைவர்கள் குற்றம் சாட்டி போராட்டத்தினை முன்னெடுத்து வருகின்றனர். குறிப்பாக நேற்றைய தினம் பெங்களூருவில் சித்தராமையா அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது அவர் தெரிவித்தது என்னவென்றால், வரி விநியோகத்தில் கர்நாடகாவிற்கு தொடர்ந்து ஒன்றிய அரசானது அநீதி இழுத்து வருகிறது. அதிக வரியினை வழங்கக்கூடிய தென் மாநிலங்களில் ஒரு முக்கியமான மாநிலமாக கர்நாடகா இருந்து வருகிறது. இருந்தாலுமே கூட இங்கு வசூலிக்கக்கூடிய அந்த வரியினை வட இந்திய மாநிலங்களுக்கு அதிக நிதியை ஒதுக்கீடு செய்கிறது. வட இந்திய மாநிலங்களுடன் ஒப்பிடும் பொழுது மத்திய அரசு தென்னிந்திய மாநிலங்களை மாற்றாந்தாய் மனப்பாடமுடன் நடத்துது. அதாவது ஒரு வேறொரு இது கிரக பிரவேசம் மாதிரி நடத்துது. உதாரணமாக உத்தரப்பிரதேசத்துல சுமார் 2,18,000 லட்சம் கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. கர்நாடகாவில் பார்த்தோம்னால் 44,485 கோடி மட்டுமே ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. கர்நாடகா பார்த்தோமேனால் எதிர்கட்சி ஆளக்கூடிய அந்த மாநிலங்களை ஒரு எதிரி மாநிலமாகவே ஒன்றிய அரசு நினைக்கிறது. இதை கண்டித்து கன்னடர்கள் நடத்தும் போராட்டங்களுக்கு எனது முழு ஆதரவினை தெரிவித்துக் கொள்கிறேன் என்றும் அவர் நேற்று செய்தியாளர்களை சந்தித்த போது தெரிவித்தார். குறிப்பாக இந்த கோரிக்கையினை வலியுறுத்தி, அதாவது கர்நாடகா மாநிலத்திலிருந்து ராஜ்யசபா எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள், அதே போன்று தேஜஸ்வி யாதவ் எம்பியாக இருக்கிறார், கர்நாடக மாநில எம்பி தேஜஸ்வி யாதவ், அதே போன்று முன்னாள் பிரதமர் தேவகவுடா, குமாரசாமி உள்ளிட்ட அனைத்து கட்சி தலைவர்களும் இந்த போராட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என்றும் நேற்று தனது கைப்படவாகவே கடிதம் ஒன்றினை முக்கிய தலைவர்களுக்கு எழுதியிருக்கிறார். அதாவது டெல்லியில் நடக்கக்கூடிய இந்த போராட்டத்தில் அனைத்து கட்சி தலைவர்களும் கலந்து கொள்ள வேண்டும், தொடர்ந்து கர்நாடக மாநிலத்திற்கு அநீதி இழைக்கக்கூடிய ஒன்றிய அரசினை கண்டித்து இந்த போராட்டம் நடைபெற்று வருவதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். மற்றொரு புறம் பார்த்தோமேயானால் பாஜக சார்பில் பெங்களூருவில் போராட்டம் நடைபெற்று வருகிறது. அதாவது ஒன்றிய அரசு அளிக்கக்கூடிய அந்த நிதி பகிர்வினை வந்துட்டு முழுமையா வந்துட்டு கர்நாடகா காங்கிரஸ் அரசு வந்து சரியா பயன்படுத்தல, அவர்களுடைய சொந்த தேவைகளுக்கு பயன்படுத்திக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்து பாஜகவும் தற்பொழுது போராட்டத்தை முன்னெடுத்து வருகிறது. அதாவது நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கக்கூடிய சூழ்நிலையில் இரு கட்சிகளும் மாறி மாறி தங்களுடைய போராட்டங்களை இன்றைய தினம் தொடர்ந்து நடத்தி வருவது குறிப்பிடத்தக்கது. கீதா.
விவரங்களுக்கு நன்றி சிவராமன்.